Three, two,
குரு உங்களுக்கு மிதுனத்தில் சஞ்சாரம் செய்து சிறப்பான பொன் பொருள் சேர்க்கைகளை மேன்மையாக கொடுக்கும் மாதமாக இருக்கும். மேலும் சுப காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். புத்திர பாக்கியங்கள் தடைகள் தாமதங்கள் இருந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் தடைகள் நிவர்த்தியாகி புத்திர பாக்கியம் புத்திர மேன்மைகளும் சிறப்பாக ஏற்படும். மேலும் சுப காரியங்களில் குருவின் பார்வை பலத்தின் மூலமும் குரு பலத்தாலும் சிறப்பு பலன்கள் கிடைத்திடும். செவ்வாயும் சுக்கிரனின் வீட்டில் குருவின் பார்வையில் குருமங்கள யோகத்தில் சஞ்சாரம் செய்கிறார். எனவே செவ்வாயினால் இதுவரை இருந்த பாதிப்புகள் இந்த மாதம் பதினான்காம் தேதி முதல் உங்களுக்கு செவ்வாயின் மங்களகரமான சுப காரியங்கள் நடைபெறும். உங்களுக்கு சூரியனின் புதனும் இந்த மாத பிற்பகுதியில் புதாதித்ய யோகத்தில் கன்னியில் சஞ்சரிப்பது சிறப்பாகும். அந்த வகையில் புதனின் புதன் ரீதியாக பங்கு சந்தை, ஷேர் மார்க்கெட், யூக வணிகங்கள் போன்ற தொழில்களிலும் மேன்மைகள் கிடைக்கும். கல்வி பயிலும் மாணவ மாணவியர்களுக்கும் கல்வியில் ஏற்றமும் கல்வி பயிற்சி புதுவித கணினி முறை பயிற்சிகளும் கூடுதலாக ஏற்படும். சிம்மம் ராசிக்கு பார்க்கும்போது சிம்மம் ராசிக்கு செப்டம்பர் மாதம் ஏழு, எட்டு, ஒன்பதாம் தேதிகளில் சந்திரன் கும்பம் மீனம் ராசிகளில் சஞ்சாரம் செய்யும் நாட்களும், பதினைந்து, பதினாறாம் தேதிகளில் மிதுனம் ராசியில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் நாட்களும், பத்தொன்பது, இருபது சிம்மம் ராசியில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் நாட்களும், இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு ஆகிய துலாம் விருச்சகம் ராசிகளில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் நாட்களும் சந்திராபலம் உள்ள நாட்களாகும். இந்த நாட்களில் புதிய புதிய காரியங்கள், சுப காரியங்கள், முக்கியமான காரியங்களை செய்தால் உறுதியான வெற்றியை பெற முடியும்.